ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ் இப்போ இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து இந்த மாதம் தேர்ட் வீக்ல வந்து வெளியாகும்னு தகவல் வெளியே வந்திருக்கு. எல்லாருக்குமே தெரியும், யூஸ்வலாக டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இயர்லி டூ இயர்ஸ் கொடுப்பாங்க. ஜான்ல இருந்து ஜூனுக்கும் அப்புறம் ஜூலைல இருந்து டிசம்பருக்கும் கொடுப்பாங்க. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லையும் செகண்ட் ஹாஃபுக்கு வந்து செப்டம்பர் மாதத்துல வெளியாகும். ஸோ அப்படிதான் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்எஸ் அலவன்ஸ் செகண்ட் ஹாஃபுக்கு வந்து செப்டம்பர் மாதத்துல வெளியிட போகிறாங்க. கரண்ட்லி டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ரீச் ஆகிருக்கு. ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரீச் ஆனதுனால other allowance, house rent allowance, இது மாதிரி வந்து பதிமூணு வகையான அலவன்ஸ் ஆல்ரெடி இபிஎஃப்ஓ வந்து இது விஷயமா ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அதாவது பதிமூணு வகையான அலவன்ஸ்ல வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டாங்க, பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ டிஎன்எஸ் அலவன்ஸ் மூணு பர்சன்டேஜ் இல்லை நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் இன்க்ரீஸ் இருக்கும் சொல்றாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பென்ஷனுக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ், டிஎன்எஸ் ரிலீஃப் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜாக மாறும். Suppose D N S allowance four percentage வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஒருத்தர் வந்து நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்க சேலரியில மந்த்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ரூபாய் வரைக்கும் உயர்வு இருக்கும் சொல்றாங்க. இயர்லி பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பு இருக்கும்னு சொல்றாங்க. இப்போ செகண்ட் ஹாஃப் ஜூலை மாசத்துக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் செப்டம்பர்ல வெளியாகும் சொல்றாங்க. செப்டம்பர்ல தேர்ட் வீக்ல வெளியாகும் சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே எயித்து பே கமிஷன் ஃபார்ம் பண்ணி ஆகணும்ட்டு பல்வேறு சங்கங்கள்லாம் வலியுறுத்துனாங்க. ஆனா இப்போதைக்கு அது வாய்ப்பு இல்லை, அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. ஏற்கனவே மத்திய அரசு தரப்பு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்புல இந்த எயித்து பே கமிஷன் சீக்கிரமா ஃபார்ம் பண்ணி ஆகணும், அதுக்கான ஸ்டெப் இப்பவே எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்துட்டு தான் வராங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிட் டைம்ல வந்து இந்த எயிட்டீன் மந்த்தா ஒரு டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை, ஸ்டாப் பண்ணாங்க, அதை ஹோல்ட் பண்ணாங்க. அது திருப்பி கொடுக்கப்பட்டோன்ட்டு நிறைய விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனா இப்போ அதே விஷயமா மத்திய அரசு தரப்புல வந்து அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க, இந்த எயிட்டீன் மந்தா நிறுத்தி வைக்கப்பட்ட டிஎன்எஸ் அலவன்ஸ் ஆகட்டும் டிஎன்எஸ் ரிலீஃப் ஆகட்டும் கொடுக்க வாய்ப்பே கிடையாது சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த old pension scheme விஷயமா தான் வந்து நிறைய போராட்டங்கள் தொடரும் சொல்லியிருக்காங்க. old pension scheme கண்டிப்பா அமல்படுத்தி ஆகணும்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட முக்கியமான ரெக்வஸ்டா இருக்கு. ஸோ இது விஷயமா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்புல பல்வேறு சங்கங்கள்லாம் வந்து அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் ஒன்றுபடவும் விடாபடியா போராடவும் வென்றெடுப்போன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தான் போராட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஆசிரியர்கள் தரப்புலயும் போராட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் பத்துல பாத்தீங்கன்னா இந்த போராட்டம் நடக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த old pension scheme அமல்படுத்தணும், அதுக்கப்புறம் ஒரு பதிமூணு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி செப்டம்பர் பத்துல ஆசிரியர்கள் தரப்புலயும் போராட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப மத்திய அரசு கொண்டு வந்திருக்க ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் எடுத்து பாத்தீங்கன்னா புதிய பென்ஷன் ஸ்கீமுடைய ஒரு மறு வடிவம் தான் சொல்லியிருக்காங்க.
இந்த நியாயமற்ற ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் பார்த்தீங்கன்னா அரசின் சாதனையா கருதுறாங்களாம். இது கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த யூபிஎஸ் பென்ஷன் ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஓய்வூதியமா பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. குடும்ப ஓய்வூதியம் வந்து ஆறாயிரம் ரூபாயா இருக்கு. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் வந்து குறைஞ்சபட்சம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு சர்வீஸ்ல இருந்திருந்தாதான் அவங்க கடைசியா பன்னெண்டு மாசத்துல வந்து என்ன சேலரி வாங்கியிருக்காங்களோ அதனோட ஆவரேஜ்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ஓய்வூதியமா கொடுப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து சர்வீஸ்ல இருந்து அதுக்கப்புறம் அவங்களே வாலண்டியரியா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அவங்க வந்து அறுபது வயசு எப்போ வந்து பூர்த்தி செய்யறாங்களோ அந்த தேதியிலிருந்து தான் பாத்தீங்கன்னா ஓய்வூதியம் கிடைக்கும். ஆனா old pension scheme பொறுத்த வரைக்கும் பத்து வருஷம் சர்வீஸ்ல இருந்தாலே போதும், அவங்க வந்து கடைசியா வந்து என்ன சேலரி வாங்கினாங்களோ அதுல ஐம்பது சதவீதம் பாத்தீங்கன்னா ஓய்வூதியமா கிடைக்கும் சொல்றாங்க. அது இல்லாம ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல இந்த வருங்கால வைப்பு நிதி ஒரு வசதி இருந்துச்சு. ஆனா இந்த புதிய பென்ஷன் ஸ்கீம்லயும் ஆகட்டும், என்பிஎஸ்லயும் ஆகட்டும், அப்புறம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திலையும் ஆகட்டும் வருங்கால வைப்பு நிதி வசதி எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. இதுவா கூட இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல நிறைய சலுகைகள்லாம் இருந்துச்சு. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய இந்த முதுமை கால பாதுகாப்புக்கும் அவருடைய மறைவுக்கு அப்புறமா அவங்க குடும்பத்துக்கும் old pension scheme உறுதுணையா இருந்துச்சு. இதுதான் சிறந்த திட்டம்னு சொல்றாங்க. old pension scheme தான் மீண்டும் செயல்படுத்தி ஆகணும். அதை செயல்படுத்துற வரைக்கும் தொடர் போராட்டங்கள் வெடிக்கும் அப்படின்னு கூறியிருக்காங்க, எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற்று என்பிஎஸ் ஆகட்டும் யூபிஎஸ் ஆகட்டும் எதுவுமே கிடையாது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற்று old pension scheme மட்டுமே அப்படின்னு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய கோரிக்கையா இருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமா இல்லை என்பிஎஸ்ஆ இல்லை யூபிஎஸ்ஆ எது கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. நம்ம முதலமைச்சர் stalin பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நாங்கள் ஆட்சிக்கு வந்தா old pension scheme கண்டிப்பா கொண்டு வருவோம், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய பல கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்திருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த old pension scheme விஷயமா எந்த முடிவும் எடுக்காம இருக்காங்க. எலெக்ஷன் டைம்ல கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய வாக்குகள் அவங்க சப்போர்ட் வேணும்ட்டு தேர்தல் வாக்குறுதியா வந்து old pension scheme கொண்டு வருவோம், அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட ஃபேவர் நிறைய அறிவிப்புகள் அனௌன்ஸ் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்டெப் எதுவும் எடுக்காம இருக்காரு திமுக தலைவர் மு க stalin. லாஸ்ட் ஒன் இயருக்கு மேலேயே வந்து நம்ம நிதி அமைச்சர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, மத்திய அரசு வந்து ஒரு குழு அமைத்திருக்காங்க, அந்த குழு வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி இந்த பென்ஷன் விஷயமா நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு சொன்னாரு. ஆக்சுவலி இவங்க வந்து old pension scheme கண்டிப்பா கொண்டு வருவோன்ட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு எதுக்காக குழு அமைக்கிறாங்க, எதுக்காக அந்த குழு ப்ரொபோசலுக்காக வெயிட் பண்றாங்க ஒண்ணுமே புரியல. அப்போ வந்து இப்ப வெட்ட வெளிச்சமா ஆயிடுச்சு. இவங்க ஜஸ்ட் வந்து ஓட்டை வந்து கவர் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கவர்ச்சிகரமான ஒரு சில வாக்குறுதிலாம் கொடுத்துட்டு ஓட்டுலாம் வாங்கிட்டு இப்போ வந்து அது பண்ண முடியாது இது பண்ண முடியாதுன்ட்டு பின் வாங்குறாங்க. அப்படிதான் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துல பண்ணாங்க.
அறிக்கையில வந்து எல்லா லேடிஸ்க்கும் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்கன்னா வறுமை கோட்டு கீழ் உள்ளவங்க மட்டும் தான் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அது கூட பரவாயில்ல, வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க மட்டும் அந்த அமௌண்ட் போய் சேரட்டும். ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த வறுமை கோட்டு கீழ் உள்ளவங்களுக்கு கூட அந்த அமௌண்ட் வந்து முழுசா போய் சேரல. நிறைய பேர் வந்து லோன் எடுத்திருக்காங்க, ஸோ அதனால எலிஜிபிள் கிடையாது. இது மாதிரி நிறைய விஷயம் காரணமா கூறி வறுமை கோட்டு கீழ் உள்ளவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த திட்டத்தினால பயன்பெற முடியல. எங்க ஏரியாவிலே பாத்தீங்கன்னா இந்த வசதி படைத்தவங்க, ரெண்டு மூணு அடுக்கு வீடு கட்டியிருக்கவங்க, பெரிய பெரிய பங்களா கட்டியிருக்கவங்க எல்லாம் இந்த ஸ்கீம்னால பயன்பெற்று வராங்க. ஆனா இந்த குடிசை வீட்டுல இருக்கவங்க, நெசவு தொழில் செய்யறவங்க, அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் முழுசா போய் சேரவே இல்லை. அவங்களாம் வந்து லோன் எடுத்திருக்காங்க சொல்லி ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. நெசவு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அதிகமாக லோன் வாங்கியிருக்காங்க, அது ஒரு காரணமாக காட்டி ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நியாயமே இல்லை. காத்திருந்து பார்க்கணும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் வரப்போறாங்க, வரப்போற அரசாங்கமாச்சு மக்களுக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு போய் சேர்ப்பாங்களா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you நண்பர்களே.